Vazhga Nallamudan. நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் ஜெகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள். அதாவது இப்போ மஞ்சக்காமலை வந்துருச்சு, அதுக்கு என்ன மருந்து சாப்பிட்டா உடனே சரியாகும்? மஞ்சக்காமலை ஏன் வருதுன்னா உங்களுக்கு ஓவர் ஹீட், உடம்புல ஓவர் ஹீட் ஆனால் தான் மஞ்சக்காமலை வரும். பார்த்திங்கன்னா கல்லீரல் பாதிப்பு. இதை வந்து எப்படி சரி பண்ணலாம்? மஞ்சக்காமலை வந்தது எப்படி கண்டுபிடிக்கலாம்னு உங்களுக்கு கண்ணை பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும், நகம்லாம் பார்த்தா மஞ்சளாக தெரியும். அப்படியே உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா சாப்பாடு பசியே எடுக்காது, சாப்பாடு இறங்காது பார்த்தீங்கன்னா. இல்லைனா நீங்கள் வந்து காலையில் போகிற யூரினை ஒரு கொட்டாங்குச்சியில் கொஞ்சம் சாதம் போட்டு அதில் பிடிச்சி பார்ப்பாங்க. சாதம் மஞ்சளாக மாறி இருந்துச்சுன்னா மஞ்சக்காமலை வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மஞ்சக்காமலை jaundice எப்படி நம்ம குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து கத்தாழை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கத்தாழை பார்த்திங்கன்னா மேலே இருக்க பகுதியில் மேலே மண்ணுக்கு மேலே வந்து இலையாக இருக்கும் கத்தாழை. அதுவும் இல்லாமல் உள்ள வேரும் இல்லாமல் இடையில பார்த்திங்கன்னா கிழங்கு மாதிரி நீளமாக வரும் பார்த்திங்கன்னா. அந்த இதை நம்ம எடுத்துக்கணும். வேரும் இல்லை இலையும் இல்லை, இடையில உள்ள கிழங்கு நீளமாக போகும் பார்த்திங்கன்னா கிழங்கு மாதிரி. அந்த இதை எடுத்து நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நச்சு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் அதை போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா ஒரு 3 டம்ளர் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிங்கன்னா பாதிக்கு பாதியாக வற்றணும். வற்றினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி குடிச்சிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்படி நீங்கள் வெறும் வயிற்றுல 3 நாள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா மஞ்சக்காமலை சரியாயிடும். சிலவங்களுக்கு ஒரு டோஸ்லேயே அது சரியாயிடும். மொதல் நாளே பார்த்தீங்கன்னா குடிச்ச உடனே நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஒரு அரை மணி நேரத்துலலாம் பசி கப கபன்னு எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த இது குடித்த உடனே பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடும். கல்லீரல் வந்து புதுப்பிச்சிரும் தன்னை. அப்படி அதனால் நீங்கள் அந்த இதை வந்து ஒரு டோஸ்லேயே சிலவங்களுக்கு சரியாகும். சரி இல்லைன்னா ஒரு 3 நாள் காலையில் வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும், நல்லா ஆயிரும் பார்த்தீங்கன்னா. இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் கல்லீரல் வீக்கமும் சரியாகும். கல்லீரலில் உள்ள பித்தப்பை கல்லை சரி பண்ணும். கல்லீரல் அதாவது குடிக்கிறவங்களும் குடித்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா கல்லீரல் தான் முதல்ல அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி குடிக்கிறவங்களுக்கும் இந்த இதை கொடுத்தீங்கன்னா அந்த கல்லீரல் வந்து தன்னை தானே புதுப்பிச்சுக்கிறோம் பாருங்கள். கல்லீரல் வந்து நம்ம உடம்புலே பெரிய உறுப்பு எதுன்னா கல்லீரல் தான். நம்மளோட இதில் இந்த கல்லீரல் தான் நம்மளுக்கு செரிமானத்துக்கு உதவி செய்கிறது. அதனால் இந்த கல்லீரலை நீங்கள் நல்லா இருந்தாலும் சரி, நம்ம நல்லா இருந்தால் கூட வாரத்துக்கு ஒரு தடவை, அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை இந்த கத்தாழை ஜூஸ் வந்து வெளியே போடுறாங்க பார்த்தீங்களா, மோரில் கலந்து, அது இல்லை, கத்தாழையில் மேலே இலை இல்லாமல் கீழே வேர் இல்லாமல் இடையில வந்து நீளமாக கிழங்கு மாதிரி தண்டு மாதிரி போகும். அந்த தண்டை தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் இதை யூஸ் பண்ணி இந்த இதை பண்ணி பாருங்கள். மற்றவங்களும் சாப்பிடலாம். மாதத்துக்கு ஒரு தடவை இந்த இதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டால் நம்மளோட கல்லீரல் வந்து நல்லா ஆயிரும் பார்த்தீங்கன்னா. நம்ம கல்லீரல் நல்லா ஆனாலே, செரிமானம் நல்லா ஆனாலே உங்களுக்கு எந்த நோயும் வராது. இதை ஃபாலோ பண்ணி வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன்.